நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிற ஒரு வரத்தை பெறுவதற்காக நிறைய முயற்சிகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். சிலர் மருந்துகளை கொண்டோம், சிலர் உணவு முறைகளை கொண்டோம், சிலர் யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகளை கொண்டோம், சிலர் உடல் கழிவு நீக்கத்தை கொண்டோம், சிலர் இவை அனைத்தையும் ஒன்றாக சேர்த்து ஒரு ஆரோக்கிய பாதையில் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு இருந்தாலும் கூட நோயை பற்றியும் நோய் ஏற்படுகின்ற காரணத்தை பற்றியும் ஒரு முறையான புரிதலற்று இருக்கிறதுனால சில நேரங்களில் நான் செய்யக்கூடிய வாழ்வியல் முறையில் எல்லாமே நல்லா தானே இருக்கு, இருந்தாலும் ஏன் என்னால் ஆரோக்கியமாக வாழ முடியலை அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதில் வருவதை பார்க்கிறோம். இன்றைக்கு நம் கண்களால் பார்க்கக்கூடிய சில விஷயங்களை மட்டும்தான் ஆரோக்கியத்திற்கான அடிப்படை கோட்பாடுகளாக நினைக்கிறோம். கண் எப்படி இருக்கு, மூக்கு எப்படி இருக்கு, வாய் எப்படி இருக்கு, மலம் எப்படி போகுது, சிறுநீர் எப்படி கழியுது, இதெல்லாம் அடிப்படையாக ஒரு ஆரம்ப நிலையாக உடல்ல நோய்கள் ஏற்படும் போது நம்மால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. அதை மீறி ஏற்படுகின்ற நோய்கள் இன்றைக்கு உடலுடைய சக்தி ஓட்டத்துடைய தடைகளால் ஏற்படுகின்ற வாதத்துடைய சீற்றத்தால், பித்தத்துடைய சீற்றத்தால், கபத்துடைய சீற்றத்தால், செரிமான மண்டலத்துடைய சீற்றம் அல்லது பலவீனத்தால், இரத்த மண்டலத்துடைய சீற்றம் மற்றும் பலவீனத்தால், அதே போல மாமிசம், தசை, கொழுப்பு, எலும்பு, எலும்பு மஜ்ஜை, இந்த மாதிரி ஒவ்வொரு தாதுக்கள்ல இருக்கக்கூடிய பலவீனங்கள் மற்றும் சீற்றத்தால் நோய்கள் ஏற்படும் போது மருத்துவ பரிசோதனைகளோ ஸ்கேன் பரிசோதனைகளோ செய்து பார்க்கும் போது அந்த மாதிரி ஒரு அறிகுறிகளே இல்லையே, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களே அப்படின்னு நமக்கு சொல்லப்படுவதை பார்க்கிறோம். ஆனால் வலியும் வேதனையும் சிரமங்களும் நம் உடம்பில் நாம் உணரக்கூடிய விஷயங்களாக இருக்கும்போது சத்து குறைபாடாக இருக்கும் அல்லது மனம் சார்ந்த குறைபாடாக கூட இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டு நாம் அலைகழிக்கப்படும் போது நமக்கு மிகுந்த மன உளைச்சல் உருவாகிறத பார்க்கும். இன்றைக்கு குழந்தையின்மை நோய், கணவனுக்குரிய பரிசோதனைகள் அனைத்தும் நூறு சதவீதம் நன்றாக இருக்கிறது, மனைவிக்குள்ள பரிசோதனைகள் அனைத்தும் நூறு சதவீதம் நன்றாக இருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களும் நன்றாக இருக்கிறது அப்படின்னு வரும்போது ஏன் குழந்தையின்மை ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இன்றைக்கு பதிலே இல்லை. சரி, செயற்கை முறை கருவூட்டலுக்கு போகலாம். போறோம், முயற்சி பண்றோம், ஒரு முறை, இருமுறை, நான்கு முறை, ஐந்து முறை செய்தாலும் குழந்தையின்மைன்னு சொல்லக்கூடிய நோய் நம்மை விரட்டி விரட்டி நம்மை சிரமப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். என்ன காரணத்தால் நமக்கு குழந்தையின்மை ஏற்படுகிறது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. Ayurveda மருத்துவமோ தமிழ் மருத்துவமோ இயற்கை மருத்துவமோ இன்றைக்கு உடலுடைய வளர்சிதை மாற்றங்கள் அப்படின்னு வரும்போது ஒவ்வொரு வளர்சிதை மாற்றத்திலும் நிகழக்கூடிய நிகழ்வுகளும் அந்த நிகழ்வுகளின் போது வெளிவரக்கூடிய உடலுடைய அறிகுறிகளும் கழிவுகளும், சீற்றமடையும் போது உடல்ல ஏற்படக்கூடிய நோய்களும், அதே போல உடல்ல அந்த சத்துக்கள் குறைந்து போகும்போது திசுக்களுடைய வளர்ச்சி குறையும் போது ஏற்படுகின்ற நோய்களை பற்றியும் அவ்வளவு அழகாக சொல்லி இருக்கிறது. ரசதாத்து, உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய சத்து உடல் திசுவாக மாறும்போது உடல்ல கிடைக்கக்கூடிய முதல் திசு வளர்ச்சி, அது அப்படியே ரத்தமா மாறுது, அப்படியே தசையா மாறுது, அடுத்து கொழுப்பா மாறுது, அடுத்து எலும்பா மாறுது, அடுத்து எலும்பு மஜ்ஜையா மாறுது, அதுக்கடுத்து பெண்களுக்கு அவர்களுடைய பெண்மைக்கான அமிலங்களாகவும் ஆண்களுக்கு அவர்களுடைய ஆண்மைக்கான அமிலங்களாகவும் மாறுவதை பார்க்கிறோம். ஸோ இதுல ஆண்களுக்கான மாற்றங்கள் ஏற்படும் போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதே போல பெண்மை தன்மைன்னு சொல்லக்கூடிய அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த உறுப்புகளுக்கு பலமளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இந்த பரிமாற்றம் நடைபெறும் போது நமக்கு ஆரோக்கியமான சந்ததிகள் இயற்கையாகவே குழந்தை நிற்பது, ஒன்றுக்கு நான்கு குழந்தை பெற்றுக்கொண்டாலும் ஆரோக்கியமாக இருப்பது அப்படின்றது முறையாக இருந்தது. ஆனால் என்றைக்கு உணவில் கொண்டு வரக்கூடிய மாற்றங்களும் செரிமான மண்டலத்தை சீராக்க வைக்க முடியாமல் போகக்கூடிய அளவுக்கு நம்முடைய வாழ்வியல் முறைகளும் மாறிய பிறகு இன்றைக்கு குழந்தையின்மை சமூகத்தில் பெருகி வந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு ஒரு பெண்ணுக்கு மாதவிலக்கு ஏற்படவில்லை அப்படின்னு வரும்போது மாதவிலக்கை உருவாக்கக்கூடிய மருந்துகள் கொடுக்கப்படுகிறதை தவிர அவர்களுடைய செரிமான மண்டலத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை உருவாகக்கூடிய திசுக்களுடைய அந்த மாற்றத்தை சீராக்குவதற்கான மருந்துகளோ சிகிச்சையோ கொடுக்கப்படுவது கிடையாது. அதனாலதான் இன்றைக்கு கருமுட்டை பை நீர்க்கட்டிகளால் அவதிப்படுகின்ற குழந்தைகளுக்கு உடல் எடை பெருத்து போவதும் தேவையற்ற இடங்கள்ல கொழுப்பு சத்துக்கள் சேர்ந்து போவதும் மிகப்பெரிய சிரமத்தை உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கும் உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கும் முதல்ல நம்முடைய உடல்ல என்ன நடக்குது அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு தேவை. ஆர்த்தவம் அப்படிங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் பெண்மை தன்மைக்கான இயற்கையாக உடல் சுரக்கின்ற அமிலங்களுடைய தன்மை தான் ஆர்த்தவம் அப்படிங்கிற பெயர்ல அழைக்கப்படுறதை பார்க்கிறோம். ஆர்த்தவம்ங்கிற வார்த்தைக்கு ஆங்கிலத்தில் நீங்க கூகுள் போட்டீங்கன்னா மென்ஸ்ட்ரேஷன், அதாவது மாதவிலக்கு ஏற்படுதல் அப்படின்ற நிகழ்வா இருக்கும். ஆனால் அதற்கான உண்மையான அர்த்தம் பெண்மை தன்மைக்கான உடல் சுரக்கின்ற அமிலங்களுடைய கூட்டுக்கு தான் இன்றைக்கு ஆர்த்தவம் அப்படிங்கிறது பெயர். இப்போ இந்த ஆர்த்தவம் உடல்ல அதிகமாக உற்பத்தி ஆனால் என்ன ஆகும்? மாதத்திற்கு இரண்டு முறை மாதவிலக்கு ஏற்படுதல், மாதவிலக்கின் போது அதிக உற்பத்தியாகி அதிகமான கழிவாக வெளியேறுதல், கருப்பை வீக்க நோய், கருமுட்டை பையில ஏற்படுகின்ற கட்டிகள், கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகள், இவை அனைத்துமே இது சார்ந்த சிரமமாக இருக்கிறது நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை இந்த ஆர்த்தவம்னு சொல்லக்கூடிய இந்த அமிலங்களுடைய உற்பத்தி குறைந்து போகிறதுன்னு வச்சுங்களேன், அப்ப என்ன ஆகும்? குழந்தையின்மை ஏற்படுவதும், கருச்சிதைவு ஏற்படுவதும், கருமுட்டையுடைய முதிர்ச்சி விகிதம் குறைந்து போறதும், மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் இருப்பதும், மாதவிலக்கு நேரங்களில் கடுமையான வலி வேதனையோடு அதிக வாந்தி மயக்கத்தோடு மாதவிலக்கு ஏற்படுவதும், இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ஏர்லி மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ரீமெச்சூர் ஒவேரியன் ஃபெயிலியர் ஏற்படுவதையும் பார்க்கிறோம். அதிகமான உற்பத்தியின் காரணமாக ஏற்படுகின்ற ஆறு விஷயங்களும் ஆறு விதமான நோய்களாக பார்க்கப்பட்டாலும் இந்த நோய்களுடைய ஆதாரம் அடிப்படை அப்படிங்கிறது உடலில் இயற்கையாகவே பெண்களுக்கு உடலுடைய வளர்சிதை மாற்றத்தால் சுரக்க வேண்டிய அமிலங்களுடைய தேவையான அளவு இல்லாமல் சீற்றமடைவதோ குறைந்து போவதோ இதற்கு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது பார்க்க. அப்ப ரத்த துஷ்டின்னு சொல்லக்கூடிய ரத்தத்தில் ஏற்படுகின்ற மாறுபாடுகள் ஆரம்பித்து இன்னைக்கு ஒவ்வொரு திசுக்களாக பாதிப்பு அடையும் போது நமக்கு இந்த சிரமம் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்ப இது சார்ந்த சிரமத்தை மாற்றுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, முதல்ல நம்ம உடம்பில் இருப்பது உடலுடைய சீற்றமாக இருக்கிறதா குறைவாக இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு புரிதலுடைய அடிப்படையோடு நான் சொல்லக்கூடிய பத்து உணவுகளை நீங்க தினசரி அல்லது இதை ஒரு கூட்டு மருந்தாக தினசரி உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை ஒரு மூன்று மாத காலம் செய்து பாருங்களேன். அதிகப்பட்டு போகின்ற மாதவிலக்கும் சரி, குறைவாக ஏற்படுகின்ற மாதவிலக்கும் சரி, மாதம் இருமுறை ஏற்படுகின்ற மாதவிலக்கும் சரி, அல்லது மாதவிலக்கு ஏற்படாமல் இருக்கின்ற சிரமமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பெண்மை தன்மைக்கான அமில உற்பத்தி சீராகும் போது நம்முடைய உடல் ஆரோக்கியம் அடைந்து விடுவதை பார்க்க முடியும். இன்றைக்கு பெண்மை தன்மைன்னு சொல்லக்கூடிய ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் சொல்லக்கூடிய பெண்களுடைய இனப்பெருக்க மண்டல உறுப்புகளை, இனப்பெருக்க மண்டல உறுப்புகளுக்கு தேவையான சத்துக்களை அளிக்கக்கூடிய அமில உற்பத்திக்கு நாம் சாப்பிட வேண்டிய பத்து உணவுகள்ல முதலாவதாக இருப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு. தண்ணீர் விட்டான் கிழங்குடைய பயன்பாடுகள் நம்ம பார்த்தோம்னா இன்றைக்கு ஏழு தாதுக்களையுமே செரிமான மண்டலம் முதல் இரத்த மண்டலம் முதல் கொழுப்பு மண்டலத்திலிருந்து தசை மண்டலம் வரை, எலும்பு மண்டலத்திலிருந்து எலும்பு மஜ்ஜை வரை, ஆண்களானாலும் அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்திற்கு தேவையான அமிலச்சுரப்பில் ஆரம்பித்து பெண்களாகும் போது அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலத்துக்கு தேவையான சத்துக்களை கொடுக்கின்ற வரை மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அருமருந்தாக தண்ணீர் விட்டான் கிழங்கு இருக்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பத்து வயதில் இருக்கக்கூடிய பெண் குழந்தை முதல் கொண்டு நூறு வயது இருக்க வர பாட்டி வரை சாப்பிட வேண்டிய உடலுடைய திசுக்களுடைய வளர்ச்சிக்கும் ஆரோக்கியத்துக்கும் எலும்புகளுடைய திடத்தன்மைக்கும் மூட்டுகளுடைய பலத்திற்கும் தசைகளுடைய பலத்திற்கும் தேவையற்ற உடல் எடை குறைவதோ அதிகமாவதோ ஆகாமல் இருப்பதற்கும் இன்றைக்கு ஏற்படுகின்ற இரத்த சோகை சார்ந்த சிரமங்கள் வரை எந்த மாற்றமும் இன்றி உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு இன்றைக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு பால் கஷாயத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் தொடர்ந்து ஒரு உணவாக எடுக்கும் போது உடல் சீராவதை நாம் பார்க்க முடியும். இரண்டாவது அசோக மரம். இந்த அசோக மரத்துடைய பயன்பாட்டுகளை பற்றி நம்ம பேசணும்னா பெண்மையுடைய ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்தாக நாம் அசோக மரத்தை சொல்லலாம். சராகா அசோகான்னு சொல்லக்கூடிய இந்த அசோக மரத்தை விட சிறப்பாக இன்றைக்கு கருப்பையில் ஏற்படுகின்ற கட்டிகளையும் கருமுட்டை பையில் ஏற்படுகின்ற கட்டிகளையும் மாதவிலக்கில் ஏற்படுகின்ற கோளாறுகளும் அந்த கோளாறுகளுக்கு காரணமான ஆர்த்தவத்தில் ஏற்படுகின்ற துஷ்டிகளையும் மாற்றக்கூடிய ஒரு இயற்கை உணவு இருக்குமாங்கிறது சந்தேகம்தான். அசோக மரப்பட்டை பால் கஷாயம் அப்படிங்கிறது ஸ்ரீலங்காவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு மூலிகை வீட்டு மருத்துவம்னு சொல்லலாம். அசோக மரப்பட்டை பால் கஷாயம் ஒரு ஐம்பது மில்லி பால், நூறு மில்லி தண்ணீர், அதுல ஒரு தேக்கரண்டி அசோக மரப்பட்டையை போட்டு கொதிக்க வச்சு நன்றாக வடிகட்டி வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த பால் கஷாயத்தை காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம சாப்பிடும்போது மிகப்பெரிய அளவில் உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, இன்றைக்கு பெண்மை தன்மைக்கான அமில உற்பத்திகள் சீராகிறத நம்ம பார்க்க முடியும். பரம்பரையாக நம்ம குடும்பத்துல அம்மாவுக்கோ அல்லது பாட்டிக்கோ சித்திக்கோ பெரியம்மாவுக்கோ நேரடியான இரத்த தொடர்புகள் யாருக்காவது கருப்பை கட்டிகளோ கருமுட்டை பை கட்டிகளோ குழந்தையின்மையோ இனப்பெருக்க மண்டல நோய்களோ பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற சிரமங்களோ ஏதேனும் இருக்குமேயானால் அசோக மரப்பட்டை பால் கஷாயத்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பெண் குழந்தைகளுக்கு இன்றே உணவாக பால் கஷாயமாக கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன். உடல்ல மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுவதை பார்க்கலாம். குறிப்பாக வெள்ளைப்படுதல் சார்ந்த சிரமங்கள் ஏற்படும் போது அசோக மரப்பட்டை பால் கஷாயத்தை சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரியதாக மாற்றமடைந்து விடுவதை பார்க்கலாம். வெள்ளிலோத்தி மரம்னு சொல்லுவோம். இன்னைக்கு சமஸ்கிருதத்துல லோத்ர அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறதை பார்ப்போம். லோத்ராசவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறப்பே இருக்கிறத பார்க்கலாம். இந்த வெள்ளிலோத்தி மரப்பட்டையை போல கருப்பை சுவர்களில் இருக்கக்கூடிய அந்த அடர்த்தியையும் குழந்தை உருவாகாமல் போவதற்கு கருப்பை சுவர்களில் இருக்க வேண்டிய அடர்த்தி குறைபாடையும் சரி செய்யக்கூடிய, அதிகமான உதிரப்போக்கு ஏற்படும் போது கட்டி கட்டியாக ரத்தம் போகின்ற சிரமங்கள் ஏற்படும் போது கூட இந்த வெள்ளிலோத்தி பட்டையுடைய பால் கஷாயம் அந்த சிரமத்தை நீக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கலாம். பெண்களுக்கு ஏற்படுகின்ற நோய்கள்ல தமிழ் மருத்துவத்துல முதலாவது மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழை தான். அதோடைய பெயரே குமாரி அப்படிங்கிறது தான் பெயர். குழந்தை பிறப்புக்கு முன்பு இளம் வயதில் பெண் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய மாதவிலக்கு கோளாறுகளையும், அது மட்டுமல்ல அந்த குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற நேரடியான மறைமுகமான சிரமங்களையும் மாற்ற நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா சோற்றுக்கற்றாழை தான் சொல்லுவோம். சோற்றுக்கற்றாழையிலிருந்து எடுக்கக்கூடிய சாறு நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்ம உணவில் சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு வழக்கத்தை வைத்துக் கொண்டாலே, தினமும் சாப்பிட முடியவில்லை என்றாலும் கூட வாரம் ஒரு முறை இருமுறை சாப்பிட்டாலே பித்தத்தால் ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல நோய்களும், இரத்தத்துடைய துஷ்டியால் ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல நோய்களும், அதீத வாதத்தால் ஏற்படுகின்ற உடல் வறட்சி, வறட்சியினால் ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல நோய்களும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். கோரைக்கிழங்குடைய பயன்களை பற்றி ஏற்கனவே சொல்லியிருக்கேன். வாதத்தால் ஏற்படுகின்ற எலும்புகளால் ஏற்படுகின்ற சீற்றத்தை மாற்றுவதற்கு கோரைக்கிழங்கு மிகச்சிறந்த மருந்து. அதே போல வாதத்தால் ஏற்படுகின்ற பிறப்புறுப்பில் ஏற்படுகின்ற வறட்சி, பெண்மைத்தன்மைக்கான அந்த நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றம் ஏற்படும் போது ஏற்படுகின்ற சிரமங்கள் வரை மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை தந்து நமக்கு வாழ்வை பெருவாழ்வை அளிக்கக்கூடிய மருந்தாக கோரைக்கிழங்கை நம்ம சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான மருந்து கோரைக்கிழங்கு. கருஞ்சீரகம், இன்றைக்கு கருஞ்சீரகத்துடைய பயன்களை பற்றி நம்ம சொல்லணும்னா, எப்படி அமுக்குரா கிழங்கு, சீந்தில் கொடி, நெல்லிக்காய் இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் உடலுடைய திசுக்களுடைய செயல்பாடுகளை மாற்றி உடலுடைய அடிப்படை திசுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறு அணுவில் இருக்கக்கூடிய கழிவுகளை கூட வெளியேற்றி அந்த அணுக்களுடைய செயல்பாடுகளை சீராக்கி நம்முடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய மிக அழகான அருமருந்துகளில் ஒன்றாக இருக்கிறதோ, அதே போல கருஞ்சீரகம் பெண்மை தன்மைக்கு இறைவன் கொடுத்த இருக்கக்கூடிய ஒரு வரம்னே சொல்லலாம். இன்றைக்கு யாருக்கெல்லாம் நாலு குழந்தை வேணும், அஞ்சு குழந்தை வேணும், ஆரோக்கியமா சுகப்பிரசவமாகணும் அப்படி நினைக்கக்கூடிய பெண்கள் இன்றைக்கு வீட்டில் யார் இருந்தாலும் கருஞ்சீரகத்தை உணவில் சேர்க்கக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செஞ்சு பாருங்களேன். உங்களுக்கு மாதவிலக்கு கோளாறுகளிலிருந்து உடல் எடை அதிகரிப்பது வரை, இன்றைக்கு நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றங்களிலிருந்து இன்றைக்கு மூட்டுகளில் ஏற்படுகின்ற தேய்மானத்தால் ஏற்படுகின்ற வலிகள் வரை அனைத்துமே மிகப்பெரிய அளவில் மாறிப்போய் விடுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உடல்ல நல்ல பலத்தை உருவாக்கி, உடல் சார்ந்த காரணிகளை சீராக்கி, உடல் கழிவுகளை வெளியேற்றி, வளர்சிதை மாற்றத்தில் உடல் சுரக்க வேண்டிய அமிலங்கள், குறிப்பாக பெண்களுக்கு அவர்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த அமிலங்களை சுரக்க வைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துகின்ற மருந்துகள்ல கருஞ்சீரகத்திற்கு இணையான மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். அவ்வளவு சிறப்பான மருந்து கருஞ்சீரகம். நிறைய மூட நம்பிக்கைகள் உண்டு. கருஞ்சீரகம் வந்து எல்லாரும் சாப்பிடக்கூடாது, கருஞ்சீரகம் சாப்பிட்டா குழந்தையின்மை ஏற்படும். தவறு. கருஞ்சீரகம் சாப்பிட்டால் மட்டும்தான் இன்றைக்கு குழந்தை பிறக்குங்கிற அளவுக்கு திசுக்களுடைய வளர்ச்சி விகிதத்தை சீராக்கக்கூடிய மிகச் சிறப்பான மருந்துகளில் ஒன்று கருஞ்சீரகம். சீந்தில் கொடியுடைய பயன்களை பற்றி திருப்பி நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய முறை சொல்லியிருக்கேன். சாதாரண செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் ஆரம்பித்து நம்முடைய இரத்த மண்டலம், தசை மண்டலம், கொழுப்பு மண்டலம், எலும்பு மண்டலம், எலும்பு மஜ்ஜை மண்டலம் முறை, அதைவிட சிறப்பாக கருப்பை மண்டலம்னு சொல்லக்கூடிய இனப்பெருக்க மண்டலம் வரை உடலில் இருக்கக்கூடிய பித்தத்துடைய தாக்கத்தை குறைத்து உடல்ல ஆக்கப்பூர்வமான திசுக்களுடைய வளர்ச்சியை கொண்டு வந்து உடலை ஆரோக்கியப்படுத்த வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சீந்தில் கொடிக்கு இணையான ஒரு காயகல்ப மருந்தே இல்லைன்னு சொல்லலாம். சீந்தில் கொடி, நெல்லிக்காய், கடுக்காய், திரிபலா எப்படி ஆண்களுடைய இனப்பெருக்க மண்டலத்திற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறதோ அதே போல பெண்களுடைய இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த சிரமங்களை நீக்குவதற்கும் ஆரோக்கியத்தின் பாதையில் இன்றைக்கு இனப்பெருக்க மண்டலம் வேலை செய்வதற்கும் உதவி செய்யக்கூடியது. இன்றைக்கு முப்பத்தைந்து வயதிலிருந்து ஐம்பது வயதுக்குட்பட்ட பெண்கள்ல ஆயிரம் பேர்ல முன்னூறு பேர் ஏதேனும் ஒரு வகையான மாதவிலக்கு நோயால் அவதிப்படுவதை பார்க்கிறோம். அந்த முன்னூறு பேர்ல குறைந்தது நூறு பேருக்கு இன்றைக்கு கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை பரிந்துரைக்கப்பட்டு அதுல ஐம்பது பேர் வரை கருப்பை நீக்க அறுவை சிகிச்சை செய்து கொள்வதை நம்ம பார்க்கிறோம். பின்னாடி என்ன வரப்போகுது, எந்த நோயா வரப்போகுது, இந்த மாதிரி புரிதல்லாம் கிடையாது. இன்னைக்கு மருத்துவர்கிட்ட ஒரு சிரமத்துக்கு போறோம், ரெண்டு குழந்தை உங்களுக்கு இருக்கு, இனிமேல கருப்பையுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு எப்படி இருந்தா என்ன, கருப்பை தேவையில்லை எடுத்துருங்க, இல்ல பின்னாடி பாதிப்பு வரும்னு சொல்லும் போது நம்ம நிறைய பேர் அறுவை சிகிச்சைக்கு தயாராகி அதை எடுத்துரும். ஆனா நம்ம நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சிரமம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும் போது அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறது சொல்லிக் கொடுக்கறதுக்கு நமக்கு யாரும் கிடையாது. யாரும் போய் ஒரு இயற்கை மருத்துவரை, ஒரு Ayurveda மருத்துவரை, yoga மருத்துவரை சந்தித்து இது எதனால் ஏற்படுகிறது, இதை மாற்றுவதற்கு நான் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிற ஒரு கேள்விகளை நாம் யாரும் கேட்கறது. இன்றைக்கு அதனாலேயே ஹார்மோன் சப்ளிமெண்ட் தெரப்பின்னு சொல்லக்கூடிய மருந்துகளும் பக்க விளைவை உருவாக்கக்கூடிய மருந்துகளும் கருத்தடை மாத்திரைகளும் கொடுக்கப்பட்டு ஒரு சிறு பிரச்சனை உடல் சார்ந்த மிகப்பெரிய நோயாகவே மாறிவிடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு இயற்கை மருத்துவத்திற்கும் நவீன மருத்துவத்துக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கொள்கை வேறுபாடு என்னன்னா, இயற்கை மருத்துவத்தை பொறுத்தவரையிலும் வாதபித்த கபத்தை சீரமைப்பதற்கான முயற்சிகளும், வளர்சிதை மாற்ற திசுக்களுடைய வளர்ச்சிகள்ல இருக்கக்கூடிய மாற்றத்தை சீரமைப்பதற்கான முயற்சிகளும், உடலுடைய சக்தி ஓட்டமாக இருக்கக்கூடிய வர்மங்களை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளும், அவயங்களை பலப்படுத்துவதற்கான முயற்சிகளும், சக்கரங்கள்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீரமைத்து உடல் தன்னைத்தானே குணப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய முயற்சிகளும் தான் நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா நவீன மருத்துவத்துக்கு இதுல எந்த கான்செப்டுமே கிடையாது. ஆர்கனை பார்க்குறோம், வீங்கி இருக்கு, இல்லை ஹார்மோன் ப்ரொஃபைல் பண்றோம், மாற்றம் இருக்கு, ஒன்று மாத்திரைகள் இல்லது அறுவை சிகிச்சை, இவ்வளவுதான். ஸோ இன்றைக்கு கருப்பையை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும், கருப்பையும் சார்ந்த சிரமங்கள் நமக்கு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் நம்ம யாராக இருந்தாலும் முதல்ல செய்ய வேண்டிய முயற்சி உடலுடைய வளர்சிதை மாற்றத்தை புரிஞ்சு நமக்கு ரத்த மண்டலத்துல துஷ்டி அனீமியானால நமக்கு இந்த பிரச்சனை ஏற்படுதா, அல்லது கொழுப்புனால அதிகமா இருக்கிறதுனால ஒபேசிட்டினால ஏற்படுதா, அல்லது உடல் எடை கடுமையாக குறைந்து போயிருப்பதால் ஏற்படுதா, எலும்பு மஜ்ஜை நோய் எனக்கு வந்திருக்கிறது, அதோடைய வெளிப்பாடாக என்னுடைய மாதவிலக்கு சிரமங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதாங்கிற புரிதல் வரை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த புரிதலுடைய அடிப்படையில இந்த பத்து மூலிகைகள் நான் சொன்னதை தனித்தனியாக எடுத்து சுத்தப்படுத்தி அரைத்து சலித்து எடுத்திருக்கக்கூடிய சூரணம், அந்த சூரணத்தை ஒரு பால் கஷாயமாகவோ அல்லது மூலிகை தீநீராகவோ காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை நாம் சாப்பிட்டு வரும்போது உடல் ஆரோக்கியத்துல குறிப்பாக மாதவிலக்கு சார்ந்த நோய்களற்று ஒரு ஆரோக்கியமான மாதவிலக்கோடு மெனோபாஸ் டைம்ல வரக்கூடிய உடல் எடை அதிகமாகுது, எனக்கு வந்து எலும்புகள் பலவீனமாகுது, எனக்கு தூக்கம் வரலன்னு சொல்லுகின்ற சிரமம் வரை மிகப்பெரிய அளவில் மாற்றமடைந்து விடுவதை நாம் பார்க்க முடியும். உடலுடைய ஆரோக்கியத்திற்கு இன்னைக்கு தேவையான உணவுகள்ல சீந்தில் கொடியில் ஆரம்பித்து அசோக மரப்பட்டையிலிருந்து நெல்லிக்காயிலிருந்து திரிபலா வரை கடுக்காய் வரை இன்றைக்கு சுலபமாக தினசரி நாம் பயன்படுத்தக்கூடிய மூலிகைகள் தான். ஆனால் மருந்தாக பயன்படுத்துகிறோம். இதை மருந்தாக பயன்படுத்தாமல் உணவாக பயன்படுத்துகின்ற அந்த ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் கொண்டு வாங்க. ஒரு நூறு நாட்களுக்கு இதை ஃபாலோ பண்ணுங்க. நூற்றி ஓராவது நாள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிற தகவலை என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறத பாருங்க. இந்த ஒரு தலைப்பு பற்றி உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எதாக இருந்தாலுமே இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல என் கூட ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்க. எனக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அதற்கான பதில் எழுத முயற்சி செய்கிறேன். அப்படி இல்லைன்னா இதற்காக இன்னொரு வீடியோ எடுத்து உங்களுக்காக நான் பகிர்ந்து கொள்ள முயற்சி பண்றேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், நம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள், பெண்கள், நம்ம நட்பு வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவில் கொடுத்திருக்கக்கூடிய உணவுகளை மட்டும் உணவாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்ய சொல்லுங்க. ஒரு நோயற்ற வாழ்க்கை, பிரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்ற மாதிரி ஒரு நோயற்ற வாழ்க்கை நமக்கு கிடைக்கிறத நிச்சயமாக நாம் பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய Wellness Guruji. நன்றி, வணக்கம்.